ஒரு முடிவு பண்ணி நாங்கள் இதை ஒரு முயற்சியாக பண்ணிகிட்ருக்கோம். இது எங்களோட ரொட்டீன் வழக்கம் தான். நாங்கள் இந்த மாதிரியான இடத்துக்கெல்லாம் நாங்கள் சர்வசாதாரணமாக இங்கே இருப்போம். தேனியில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துக்கும் நாங்கள் சின்ன வயசில் போயிட்டு வந்துட்டோம். பாருங்கள் இயற்கை சூழல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இருந்தாலும் அது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுன்றனால மறுபடியும் ஒரு தடவை எல்லாருக்கும் இதை பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் இன்னும் நாங்கள் ஏறிக்கிட்டு தான் இருக்கோம். பாதையிலெல்லாம் எங்களை வரவேற்கிறதுக்காகவே பூவெல்லாம் போட்ட மாதிரி இருக்குது. அரளிப்பூ, கருவேப்பிலை மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? இலையை பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மாதிரியே இருக்கும். ஆனால் இது கருவேப்பிலை கிடையாது. ஆனால் இது என்ன இலைன்னு தெரியல. ஆனால் மூலிகை இலையாக தான் இருக்கணும். இயற்கை கொடுத்த வரங்களில் இது ஒன்றா தான் இருக்கும், அதில் மாற்றம் இருக்காது. நம்ம ஆங்கில மருத்துவத்தை தேடி தேடி போய் நம்ம மூலிகை மருந்தெல்லாம் மறந்துட்டோம் மறந்துட்டோம்ங்க.
நீ போகணுங்க. உடனே போகணும்.
ஏங்க இன்னும் அடுத்த மலை ஒன்று இருக்குங்க, போயிட்டே தான் இருக்கேன். தடுமாறிட்டார் அண்ணன், போயிட்டே தான் இருக்கேன். சரி நாங்கள் பாருங்க பூவெல்லாம் பூத்து இருக்க மாதிரி அடுத்த மலைக்கு நோக்கி போயிட்டுருக்கோம். அதுவே ஃபைனலாக இல்லை அதுக்கடுத்து மலை இருக்கான்னு தெரியல, ஆனால் போயிட்டு தான் இருக்கோம்.
I think அதுதான் தமிழ்.
அது பாறையை பார்த்தா பெரிய பாறை, அவங்க சொன்ன ஐடியா படி அதான் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் பேசுகிற தூய தமிழ் எல்லாம் கிடையாதுங்க, எங்களோட வட்டார மொழியில் தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒரு வழியாக மேலே வந்துட்டோங்க. இன்னும் கொஞ்சம் தூரம்னு நினைக்கிறேன். பார்ப்போம் வாங்க. நிறைய மலர்கள்லாம் பூத்துருக்கதை நம்ம பார்க்கலாம். மஞ்சள் மஞ்சள்னு தேனீக்கள்லாம் அங்கங்கே அங்கங்கே தேனுகள் எடுத்துக்கிட்டு இருக்கு.
உடம்பு குளிச்ச மாதிரி இருக்குங்க.
உடம்பு நல்லா எவ்வளவு உயரத்துக்கு வந்தும் கூட அந்த வேர்வையில நான் குளித்த மாதிரி இருக்குது. ஜில்லுன்ற ஒரு சூழ்நிலை நிலவுதுங்க.
மக்களோட
நான் நம்ம கீழே பார்த்த மாதிரி அவங்கவுங்க ஓய்வு எடுக்கிற இடத்துல அந்த மாதிரியான சின்ன சின்ன கல்லுகளை வச்சு கட்டடத்துகளை கட்டி விட்டு போயிருக்காங்க. நான் சொன்ன மலை நெல்லிக்காய் மரம், இது பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மரம் தான், ஆனால் காய்க்காமல் இருக்குது. காய்ச்சிருந்தா நான் மொதல் சாப்பிட்ருப்பேன். இருந்தாலும் மக்கள் விட்டு வைக்கல போல். மலை நெல்லிக்காய், மலை மேலே ஒரு நெல்லிக்காய் மரம், எந்த விதமான உரம் மருந்து எதுவுமே கிடையாதுங்க. இங்கே பாருங்க, இது எவ்வளோ தளமான பகுதின்னு பாருங்க. மேலே மலை மேலே இயற்கையோட கொடை, மிகச்சிறந்த அருட்கொடைங்க. ஆனால் அந்த பாருங்க குருவிகள், வித்தியாச வித்தியாசமான குருவிகள் சத்தம் எங்களால் பார்க்க முடியுது. இயற்கையில் சுத்தமான ஒரு காற்று எங்களுக்கு கிடைக்குது.
இதே இன்னொரு பாகம். இதே
ஆ இது இன்னொரு பாதைங்க.
இதே தெளிவாக
இந்த பாதை எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாதை நான் ஆல்ரெடி வந்திருக்கேன்.
போகும்போது போதும்.
இது வந்து பல்லவராயம்பட்டி சந்தித்து கோம்பை போகுங்க. இந்த பாதை நம்ம ஆல்ரெடி கீழே வரும்போது ரெண்டு பாதையை பார்த்துருப்போம். நாங்கள் வந்த ஒரு பாதை ஒன்று, இடையில வந்து ஒரு இடத்துல ஜங் ஜங்ஷன் ஆகிருப்போம். இந்த மலையை சுற்றி நாலு பக்கமும் பாதைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. நாங்கள் ஆனால் மூணு பாதையை பார்த்துட்டோங்க. அடுத்த ஒரு பாதை எங்கே இருக்குன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
இனிமேல் நாங்கள் போகிற வழியை போக வேண்டிய இடத்த நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன்.
படிக்கட்டுகளெல்லாம் இருக்கிற சீரை பார்த்தா அண்ணன் சொல்கிறாரு நெருங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. வாங்க பார்ப்போம். அங்கங்கே அங்கங்கே இடங்கள் சுத்தமாக வச்சுருக்கிறத நம்ம பார்க்கலாம். பக்தர்கள் அடிக்கடி இங்கே வந்து போகிறத வந்து நம்ம நினைவு கூர்ந்துள்ளது. நல்லா இருக்குங்க இடம். நாங்கள் கீழே வந்ததை விட இங்கே மேலே வர வர கொஞ்சம் நல்லாவே குளிர்ச்சியான சூழலுங்க. தேனினாலே சாரலுங்க. அது எங்கள் ஊர்னா சொல்லவே வேணாம். இந்த மூத்தவர்கள் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, வாழ்த்துறதுக்கு வாழைப்பழம் போதும், சாகிறதுக்கு சாரல் மழை போதுன்னுவாங்க. அது மாதிரி எங்களுக்கு எல்லாமே நன்கொடை மாதிரி கிடச்சிருக்கு. நான்கு பக்கமும் மலைகளால் சூழப்பட்டு எங்கள் ஊர் நடுவு பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. பேர் கோம்பைங்க. ஆனால் கொம்பைன்னு சொல்லுவாங்க. கொம்பைனால என்ன அர்த்தம்னா நல்ல மரங்கள் நிறைஞ்ச இடம்னு அர்த்தம். கேரளாக்குள்ளேயே எங்களுடைய கோயில், எங்கள் ஊருக்கு சொந்தமான ஒரு பகுதி அமைஞ்சிருச்சு. மொழிவாரி மாகாணங்களை பிரித்த பிறகு எங்கள் ஊரில் பாதி கேரளாக்குள்ளே போயிடுச்சு. ஆனால் நான் இப்போ வந்திருக்க இடம் எங்கள் ஊர்லேருந்து கிழக்கு பகுதி, அதாவது சஞ்சீவி மலைன்னு சொல்லக்கூடிய அனுமார் மலையை தூக்கிட்டு போகும்போது அதுலேருந்து பிரிஞ்ச பிரிஞ்சு கீழே விழுந்த ஒரு பகுதி. நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேங்க. நான் தெரியுது ஒரு பாறை, அதில் தி வண்ணம் தீட்டப்பட்ட சில குறியீடுகள்லாம் தெரியுது. பெருமாளோடைய சின்னம்னு சொல்லலாம் அதை, அதாவது ராமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இடத்துக்கு வந்திருக்கோம், கிட்ட வந்துட்டோம். எங்களை மாதிரி இன்னும் எத்தனை பேர் ஆவலோட நீங்கள் இதை பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. முடிஞ்சால் எங்கள் ஊருக்கு வந்து விசிட் பண்ணிட்டு போங்க.
நிறைய நல்லது நடந்ததுக்காக சொல்கிறாங்க. உண்மைன்னு சொல்கிறதுக்கு என்கிட்ட பல சான்றுகள் இருந்தாலும் பொய்ன்னு சொல்கிறதுக்கு எந்த ஆதாரமும் எங்கள் ஊரில் யாருக்கும் கிடையாது.
வந்துட்டேங்க.
வந்துட்டோமுங்க. ஒரு ராட்சச மலை, ஒரு பாறைங்க.
பாறை
இங்கே பாருங்க, வீடியோவில் கூட கவர் பண்ண முடியல.
கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பயணத்துக்கு பிறகு
சரியான பாறைங்க. இங்கே நிறைய பேர் நிறைய வண்ணங்களை தீட்டி இருந்தாலும் எழுதுகள் எழுதியிருந்தாலும், ஆனால் இந்த பாறையோட அமைப்பு நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்ததுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு அருட்கொடையாக மாறிடுச்சுங்க. இங்கே பாருங்க, அனுமாரோடைய தத்துரூபமான ஒரு சிலையை வச்சு வழிபடுறாங்க. ஒரு வழியாக வந்துட்டோங்க. இதை தான் நாங்கள் வந்து சேர வேண்டிய இடம்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய பாறை பாருங்க, அந்த பா தெரியுது பாருங்க. அந்த ஆ அந்த பாருங்க, தெரியுதுங்களா?
தெரியல, பூரா மிக்சடு மஞ்சியா இருக்கு.
ஒரு சின்ன கோடு மாதிரி தெரியுது பாருங்க. அந்த பாதையில் தான் நாங்கள் நாங்கள் வந்தோம் காலையில். இப்போ நாங்கள் ஏறி வந்த பாதை அதாங்க. வந்துட்டோங்க ஒரு வழியாக. வாங்க, அனுமாரை பார்த்துட்டு ஆசீர்வாதம் பெற்றுட்டு அடுத்தடுத்து பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் நம்ம பார்க்க போகலாம். இந்த அங்கே பாருங்க, கீழே எல்லாம் வந்து கல்லுகளை அடுக்கி கட்டடங்களை கட்டியிருக்காங்க. ஆஞ்சநேயா அனைவருக்கும் அருள் புரிவாயாக. பார்த்தாச்சுங்க.
உள்ள ஒரு புத்தர் இருக்காரு, ஒரு சித்தர்.
உள்ள அவங்களோட வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சித்தரை வந்து பார்த்துட்டு பார்க்கலாம். ஆனால் சிலை உடஞ்ச வடிவத்தில் இருக்குது. இருந்தாலும் வரக்கூடிய பக்தர்களுக்கு அருளுக்கு எந்த பஞ்சமும் இல்லை. இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வந்ததுக்கு நம்ம பார்க்க வேண்டியதை பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கூட இடங்கள் இருக்குது. ஒரு குகை மாதிரி இருக்குங்க. குகைக்குள்ளே சித்தர் வாழ்ந்தாங்களா இல்லைன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. ஆனால் மனிதர்கள் வாழக்கூடிய இடம் மாதிரியும் தெரியுது.
நீ போக வேண்டிய இடம்
இன்னும் கொஞ்சம் பாதை இருக்குங்க. பின்னாடி ஏதோ கோயில் இருக்குதா அண்ணன் சொல்கிறாரு. வாங்க போய் பார்ப்போம். ஐயோ, இன்னும் கொஞ்சம் தூரம், இன்னொரு மலையா, மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி இருக்குங்க.
கேட்ட சொல்ல இருக்குங்க.
ஓ, வந்துருச்சு வந்துருச்சு தண்ணீரா. இந்த பாருங்க, இங்கே பாருங்க. அடாடாடாடாடாடா. ஆனால் தவளைகள் இருக்கிற மாதிரி தெரியுது.
நல்ல நீர்ல தலையில இருக்கத்தான் செய்யுங்க.
பார்த்தீங்களா, தண்ணி எங்கே இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ தூரத்துக்கு மேலே வந்து தண்ணீர் கிடச்சிருச்சுங்க குடிக்கிறதுக்கு. ஒரு வழியாக நாங்கள் தண்ணியை கண்டுபிடிச்சிட்டோம்.
அங்க இதை ஊற்று.
இதுதாங்க இந்த மலை மேலே இருக்கக்கூடிய நீர்.
ஆஹா,
என்ன அமிர்தம்னு சொல்லலாம், தீர்த்தம்னு சொல்லலாம், அமிர்தம்னு சொல்லலாம்ங்க.
நீர் என்று சொல்றத கூட தீர்த்த தீர்த்தம்
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா
நல்ல டேஸ்ட்டுங்க,
அப்பா அருமையான தண்ணிங்க.
சரியான டேஸ்ட்டுங்க.
கோடி ரூபா கொடுத்தாலும் இப்படி கொண்ட ஒரு தீர்த்தம் நமக்கு யாரும் கிடையாது.
மலை மேல அதுவும்
எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு பாருங்கள் தண்ணி. பார்த்தீங்களா?
இங்கே வந்து தான் அந்த தண்ணி எடுத்து தான் பொங்கல் எல்லாம் வைப்பாங்க.
இந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இந்த கோயிலில் விசேஷ நாளங்களில் இந்த தீர்த்தத்துலேருந்து தாங்க தண்ணியை எடுத்து பொங்கல் வைக்கிறதா சொல்கிறாங்க. இது சிறந்த குடிநீர் மட்டும் இல்லைங்க, பொங்கல் வைக்கிறதுக்கு உண்டான தண்ணீரும் இதுதான், கோயிலுக்கு அபிஷேக நீரும் இதுதான்.
தீர்த்தம் இங்கேருந்து எடுத்துட்டு போவாங்க.
ஒவ்வொரு கோயிலையும் எடுத்து வர தீர்த்தங்கள்லாம் இங்கேருந்து எடுத்து போவாங்க.
இந்த தண்ணியோட தீர்த்தம் தாங்க எல்லாரும் கீழே எடுத்துகிட்டு போகிறாங்க. எல்லா இடத்துக்கும் தீர்த்தமாகவும் இது கொண்டு வராங்க. இது நன்னீர் அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுக்குள்ளே இருக்க உயிர் வாழ் சின்ன சின்ன புழுக்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். புழுன்னு சொல்ல முடியாது, நீர் தவளைகள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நம்ம மனிதருக்கு நல்லதுங்க. சின்ன சின்ன உயிர் வாழ்வுங்கள்லாம் இங்கே வாழுது. ஒரு தங்க கல் மினுங்குற மாதிரி ஒரு கல்லுகளும் அங்கே தெரியுது பாருங்கள், பார்க்கலாம். நம்ம தண்ணீரோட மிகச்சிறந்த அருமை நம்ம இவ்வளோ தூரம் வந்து நடந்த பிறகு தான் தெரியுது எங்களுக்கு. பேர் கிரில்ஸ் வந்து டிஸ்கவரி சேனலில் சொன்ன மாதிரி தண்ணீரோட அருமை மலை ஏறுறவங்களுக்கு தான் தெரியும்.
ஆ, மலையோட உச்சிக்கு போகலாம்.
வாங்க போவோம். வந்து கூட இன்னொரு தடவை தீர்த்தத்தை குளிச்சுட்டு போகலாமுங்க. வாங்க பயணத்தை தொடருவோம். அப்பா ரொம்ப ஒரு மன அமைதியான சூழ்நிலைங்க. தண்ணீர் தாகம் ஒரு லிட்ரு ரெண்டு லிட்ரு தண்ணி குடிச்சு தான் தீரணும்லாம் இல்லைங்க. மூலிகை தண்ணி சில துளிகள் இருந்தாலே நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப.
திரும்ப இன்னொரு சுனையை பார்ப்போம். பெரிய சுனையை பார்த்துருவீங்க.
இன்னொரு சுனை இருக்காங்க, இங்கே வாருங்க. இது வந்து மனிதரால் கட்டப்பட்டதுங்க. இந்த கல் கட்டிருக்காங்க, இங்கே வாருங்க.
பெரிய சுனை,
ஆனால் இதில் வந்து தண்ணீர் வந்து கொஞ்சம் பாசம் நிறைஞ்சு கொஞ்சம் மோசமான சூழ்நிலையில் இருக்குது. இது வந்து நம்ம மனிதர்களால் கட்டப்பட்டது.
பெரிய சுனை.
ஆனால் இதுவும் இயற்கையாகவே இருக்கிறதா தான் தெரியுது.
தீர்த்தம் தீர்த்தம்
பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரெண்டு பாறைக்கு இடையில ஒரு சின்னதாக ஒரு அமைஞ்சிருக்கு இந்த ஒரு சுனை. இது வந்து நம்ம கல்லுகள்லாம் வந்து கீழே நம்ம மனிதர்கள் வந்து கட்டியிருக்காங்க. ஆனால் அந்த தண்ணீர் வந்து இயற்கையாகவே வரத்தானாங்க. தண்ணீரெல்லாம் யாரும் கொண்டு வந்து நிரப்ப முடியாது. வாங்க மறுபடியும் நம்ம நிறைய பாறைகள் வந்து ஒன்றோடு ஒன்று எந்த விதமான அட்டாச்மெண்ட்டும் இல்லாமல் நிற்கிது. நாங்களும் அந்த மலை லைட்டாக தூரலில் பாறையெல்லாம் ஈரமாக இருக்குது. வழுக்கக்கூடிய சூழ்நிலையில் கொஞ்சம் பதட்டத்தோடு தான் ஏறி போய்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னும் நாங்கள் வந்து சேர வேண்டிய இடத்துக்கு நாங்கள் வரணும் போகலைங்க. நாங்கள் வந்த கோயிலுடைய முதல் பகுதியில் நிற்கிறோம்.
மலை மீது
இன்னும் இறுதி பகுதிக்கு நாங்கள் வரல. பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த பாதையெல்லாம் எவ்வளோ வழுக்கக்கூடிய இடமா தெரியுது பாருங்க.
இந்த இறுதி பகுதியே இதுதாங்க. அதெல்லாம்
ஆ கோயில் அங்கே மேலே இருக்குது.
இல்லை, அந்த அது வழி அதுக்கு ஏன் இது வழியா வருது?
ஆ மேலே வா, கோயிலுக்கு நான் சாப்பிட்ருக்கேன் உட்காந்து. போ நான் சொல்கிறேன். ஆ மேலே ஏறு,
இது வழியா இது வழியா
அந்த மாதிரி மேலே மேலே நான் சின்ன வயசில் நான் வந்திருக்கேன். மேலே ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயிலில் நான் உட்காந்து சாப்பிட்ருக்கேன். இங்கே பொங்கல்லாம் கிடைக்கும். சனிக்கிழமை வந்தோம்னா அதுலேயும் இந்த பிரதோஷ தண்ணிக்கெல்லாம் வந்தோம்னா நல்ல ஒரு விருந்தே கிடை கிடைக்கும். ஊர் மக்கள்லாம் இங்கே நிறைய கூடுவாங்க. இடம் என்னடா சின்ன மலையாக இருக்குது, மக்கள்லாம் வருவாங்களான்னு பார்த்தீங்கன்னா அது கிடையாதுங்க. இந்த உலகமே ஒரு சின்ன ஒரு உருண்டை தாங்க. அதுக்குள்ளே இவ்வளோ பேர் வசிக்கலையா? அதுபோல் தாங்க இந்த மலைக்கு உண்டான மக்கள், இந்த அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர் மக்களும் இதை வந்து மிக சிறந்த ஒரு விஷயமாக பார்க்குறாங்க. இது இன்னொரு பாதை இருக்குங்க. இந்த பாதையில் நான் சின்ன வயசில் வந்திருக்கேன். அதுக்கான புகைப்படங்களை வேணால் பார்க்கலாம்.
போயிட்டு வரும்போது அந்த பாதையில கூட்டி போக முடியாது.
வேறு ஒரு பாதையில் அண்ணன் இறங்குறதா சொல்கிறாரு. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு பார்ப்போம்.
அவ்வளோ தூரம் வந்த அந்த அலுப்பில் கூட அந்த தீர்த்தண்ணி குடித்த உடனே மனசுக்கு அப்படியே இதமாயிருச்சுங்க. வரும்போது நம்ம கண்டிப்பாக மறுபடியும் தீர்த்தத்தில் தண்ணி குடிக்கணுங்க. நம்ம பாருங்கள் குருவிகளில் எவ்வளோ சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்குன்னு பாருங்களேன். நல்ல இயற்கையான சூழலுங்க, நல்ல மேகமூட்டம். இந்தா அந்த பொங்கல் வைக்கக்கூடிய இடங்களெல்லாம் இந்த பார்க்கலாம். இந்த பாருங்கள் அடுப்பு கூட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? பொங்கல் வச்ச நெய் டப்பா எல்லாமே இருக்கு பாருங்க. இங்கே தான் அந்த பொங்கல் வைக்கக்கூடிய இடங்க. நாம் இப்போ கோயில்கிட்ட நெருங்கிட்டு இருக்கோம், வாங்க பார்க்கலாம். சஞ்சீவி மலைக்குன்னு சில குறிப்புகள்லாம் நிறைய இருக்குங்க. நம்ம நிறைய வரலாறுகள்லாம் படிச்சிருப்போம், புராணங்களில் கேள்விப்பட்டிருப்போம். அனுமார் ஏன் மலையை தூக்கிட்டு போனாருன்னு. அதில் ஒரு மிகச்சிறந்த மூலிகை இருந்ததாகவும் அது வந்து வெட்டிய உடலை ஒன்று சேர்ப்பதற்கு பயன்படுத்துவதாகவும் இருந்தது.
போய் பார்த்துட்டு போமா.
ஆ இதில் ரெண்டு பாதை போகுதுங்க. கீழே ஒரு பாதை இருக்குது, மேலே ஒரு பாதை இருக்குது. மேலே போகிற பாதை கோயிலுக்கு போகும், கீழே போகிற பாதையில் நம்ம போய் வேறு எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு போய்க்கலாம். சிறு வயசில் வந்தனால நாங்கள் வந்து இதை சரியான அடையாளங்கள் கண்டுபிடிக்க முடியல. இது பூரா பொங்கல் வச்ச இடம் தாங்க. பொங்கல் வச்சுருக்கலாம், சமையல் பண்ணிருக்கலாம், விருந்துக்கு கூட ரெடி பண்ணியிருக்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், உப்பெல்லாம் இருக்குது பாருங்கள். உப்பு, அடுப்பு, தகரம், இன்னும் பல விஷயங்கள்லாம் அதில் இருக்குது. ஆனால் இந்த பாறை தாங்க எங்களுக்கு ஆச்சரியம், பெரிய பாறைங்க. வாங்க கோயிலுக்கு போவோம்.
இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், இன்னும் கோயிலுக்கு வரல நாங்கள்.
இப்போ தாங்க நம்ம கோயிலுக்கு அடி எடுத்து வைக்கிற மாதிரி தெரியுது. ஆ கிட்ட வந்துட்டாங்க. அடிக்கடி இந்த கம்பெனி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். கோயில் மேலே ஏறிட்டோம். ஆ கடவுளை பார்த்து விட்டோம், தரிசனம் பெற்று விட்டோம். இப்போ தாங்க வந்திருக்கோம்.
கோயில்
இதுதாங்க பார்த்துக்குங்க எங்கள் ஊரை. நீங்கள் பார்க்குற அளவுக்கு ஒன்றும் தெரியாது, ஆனால் வெள்ளையா பனிமூட்டங்கள் மூஞ்சதாகவும் மேகத்துக்கு மேலே இருக்கோமுங்க நாங்கள்.
மேகத்துக்கு மேலே இருக்கோம்.
தெரியும் ஓரளவுக்கு. இதாங்க கோயில். ஒரு வழியாக சஞ்சீவி மலைக்கு மேலே வந்துட்டோங்க.
முருகன் முருகனை பாருங்க.
ஃபஸ்ட்டு வந்த உடனே அறுபடை வீடுதான திரு முருகன் அவர்களை தரிசனம் செய்து விடுவோம். பாருங்க முருகனை.
முருகா
அப்பா முருகா பார்த்துட்டோங்க. அடுத்து அவருடைய அண்ணனான விநாயகர். அப்புறம் இந்த பாருங்க ஊருக்கு கோயிலில் மலை மேலே இப்படி கோயிலை பாருங்கள், எப்படி ஒரு அம்சமாக அமைஞ்சிருக்குன்னு பாருங்கள். ஆ பாருங்க சஞ்சீவி மலை. என்ன சொல்கிறாரு, எவ்வளோ ஃபோட்டோ வேணாலும் எடுத்துக்க தம்பி, கீழேருந்து எடுங்க அப்படின்றாரு.
பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுன்னு சொல்லி இந்த கல்லில் குறி குறிச்சிருக்காங்க பாருங்கள், சரிங்களா? இந்தா அதை பாருங்க, அம்மாபட்டி சோதிராஜ் அப்படின்னு அந்த பிடின்னு போட்டிருக்காங்க. அதாவது இது வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் உள்ள ஒருத்தர் வந்து அதுக்கு வந்து உதவி பண்ணியிருக்கிறதா செய்யுது இந்த கோயில் கட்டுமானத்துக்கு. இந்த கோயிலை நாங்கள் சுற்றி வரோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் மா மேலே ம இங்கே பாருங்க, எங்களை மேகம் வந்து மேலே தொடுது. அப்படியே இனிமையான ஒரு இதாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஒரு அற்புதமான இந்த தீர்த்தம் வந்து போகிறதுக்கு பாதை, தண்ணீர் வழியிருக்கான பாதை. இதுக்கு பின்னாடி ஒரு பாதை இருக்குங்க. கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா அங்கிட்டு ஒரு மலை மேலே நம்ம போய் உட்காந்து இயற்கை சூழல் ரசிக்கலாம். தான் அந்த மலை மேலே நான் வந்து சின்ன வயசில் வந்து உட்காந்து எனக்கு ஞாபகம் இருக்குங்க. இங்கெல்லாம் வந்து உட்காந்துருக்கேன். பொங்கல் தருவாங்க, மிக அருமையான ஒரு பொங்கல் கிடைக்குங்க. அதுவும் பெருமாள் கோயில் பொங்கலுக்கு நம்ம வந்து ஆட்சி தெரிவிக்க முடியுமா என்ன? நினைக்கும் போது எச்சிகள் ஊறுது. இருந்தாலும் கோயில் தளத்தில் இருக்கோம் நம்ம. இதாங்க வாழ்க்கை. எவ்வளோ சம்பாரித்தாலும் எங்கே போனாலும் நம்மளால் இப்படிப்பட்ட ஒரு சூழல் நம்ம வாழ்கிறது தாங்க.
மலை உச்சியில் இருக்கோம்.
மிக பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ மலையை கீழே இருந்து பாருங்கள், தெரியல இருந்தாலும் பாருங்கள் நல்ல உச்சியில் இருக்கோம்.
மலை உச்சியில் இருக்கோம்.
நானும் எங்கள் அண்ணனும். எங்கள் இது
நாங்கள் மலை உச்சியில் இருக்கோம், டாப்பில் இருக்குங்க.
நல்லா டாப்பில் இருக்குங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்துட்டோம். நல்லா இங்கே பாருங்க, அப்படியே இந்த சலூன் கடையில் ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி குளு குளு குளுன்னு இருக்குங்க.
சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்த பாதையா பாருங்கள்,
பாருங்க, நல்லா குளு குளுன்னு இருக்குங்க.
கீழேருந்து வந்திருக்கோம். கீழே ஊரை பாருங்க, தெரியாது.
அது தெரியாது,
மேலே மேகம் மிதக்குது,
மேலே எங்களை தலைவிட்டு போகிறது எங்களுக்கு தெரியுதுங்க. இங்கே பாருங்க,
மேகத்துக்கு மேலே நாங்கள் இருக்கோம். இதுதான் கோயில், மலை உச்சியில் இருக்க கோயில்.
கோயில் பூட்டிருக்கு. சனிக்கிழமை வந்து இந்த கோயிலை பார்க்கலாங்க.
ஒவ்வொரு சனிக்கிழமையும் திறந்துருக்கோம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து இங்கே வழிபாடு நடக்கும். வந்து நல்லா சாமி கும்பிட்டு நேர்த்திக்கடன் நேர்த்திக்கடன் செலுத்துறவங்க நேர்த்திக்கடன் செலுத்திட்டு போவாங்க. வாங்க அடுத்த வீடியோவில் இதை விட இன்னொரு பெரிய மலையை நல்லா அதிசயத்தோடு பார்ப்போம். அது விட எங்களோட ரால் அண்டு ரியல் கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இயற்கை நண்பன் தான்.
இயற்கை நண்பன் எங்களோட சேனலு இயற்கையாகவே எல்லா வீடியோவும் போடுறோம்.
தேனி மாவட்ட செய்திகளை நிறைய நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தடுத்து நம்ம எல்லா மாவட்டத்தில் நம்ம உட்காந்து ஒவ்வொரு இதாக நம்ம சூஸ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து நாங்கள் தொடரலான் இருக்கோம்.
இதுதான் அந்த மலை உச்சியில் இருக்க கோயில்.
உங்களுடைய
எங்களோட கான்டாக்ட் நம்பரு நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இந்த கோயிலுக்கு வரணும்னா எங்களை உங்களுக்கு தெரியலைன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் கூப்பிட்டுட்டு கூட போகிறோம். வெளியே தேனி மாவட்டத்துலேருந்து வெளியிலேருந்து வர்றவங்க, தேனி மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு மேக்ஸிமம் தெரியும்.
உங்களுக்கு வழிகாட்டியாக நாங்கள் இருப்போங்க.
இது நம்ம கட் பண்ணிக்கோங்க.
நாங்கள் மலை உச்சியில் இருக்கோம், டாப்பில் இருக்கோங்க.
நல்லா டாப்பில் இருக்குங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்துட்டோம். நல்லா இங்கே பாருங்க, அப்படியே வந்து சலூன் கடையில் ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி குளு குளு குளுன்னு இருக்குங்க.
சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்த பாதையா பாருங்கள்,
பாருங்க, நல்லா குளு குளுன்னு இருக்குங்க.
கீழேருந்து வந்திருக்கோம். கீழே ஊரை பாருங்கள், தெரியாது.
அது தெரியாது.
மேலே மேகம் மிதக்குது,
மேலே எங்களை தலைவிட்டு போகிறது எங்களுக்கு தெரியுதுங்க. இங்கே பாருங்க,
மேகத்துக்கு மேலே நாங்கள் இருக்கோம். இதுதான் கோயில், மலை உச்சியில் இருக்க கோயில்.
கோயில் இருக்கு. சனிக்கிழமை வந்து இந்த கோயிலை பார்க்கலாங்க.
ஒவ்வொரு சனிக்கிழமையும் திறந்துருக்கோம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து இங்கே வழிபாடு நடக்கும். வந்து நல்லா சாமி கும்பிட்டு நேர்த்திக்கடன் நேர்த்திக்கடன் செலுத்துறவங்க நேர்த்திக்கடன் செலுத்திட்டு போவாங்க. வாங்க அடுத்த வீடியோவில் இதை விட இன்னொரு பெரிய மலையை நல்லா அதிசயத்தோடு பார்ப்போம். அது விட எங்களோட ரால் அண்டு ரியல் கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இயற்கை நண்பன் தான்.
இயற்கை நண்பன் எங்களோட சேனலு இயற்கையாகவே எல்லா வீடியோவும் போடுறோம்.
தேனி மாவட்ட செய்திகளை நிறைய நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தடுத்து நம்ம எல்லா மாவட்டத்தில் நம்ம உட்காந்து ஒவ்வொரு இதாக நம்ம சூஸ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து நாங்கள் தொடரலான் இருக்கோம்.
இதுதான் அந்த மலை உச்சியில் இருக்க கோயில்.
உங்களுடைய
எங்களோட கான்டாக்ட் நம்பரு நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இந்த கோயிலுக்கு வரணும்னா எங்களை உங்களுக்கு தெரியலைன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் கூப்பிட்டுட்டு கூட போகிறோம். வெளியே தேனி மாவட்டத்துலேருந்து வெளியிலேருந்து வர்றவங்க, தேனி மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு மேக்ஸிமம் தெரியும்.
உங்களுக்கு வழிகாட்டியாக நாங்கள் இருப்போங்க. இது நம்ம கட் பண்ணிக்கோங்க.